ஆப்பிரிக்கா தேசத்திலே சுவிசேஷத்தை அவர் பிரசங்கித்துக் கொண்டிருந்தார். அப்படி பிரசங்கித்த பொழுது இந்த பிரசங்கத்தை கேட்டு கொஞ்சம் ஜனங்கள் கர்த்தருக்குள்ளே ரட்சிப்புக்குள்ளே வந்தார்கள். அப்பொழுது அந்த ஜனங்களுக்கு கூடி ஆராதிப்பதற்கு ஒரு ஆலயம் தேவைப்பட்டபடியினாலே ஆலயம் கட்டுகிற அந்த வேலையை அவர் ஆரம்பித்தார். அப்படி ஆரம்பித்த பொழுது ஜனங்கள் எல்லாரும் தங்களால் முடிந்தவைகளை, மரங்கள் கொடுக்க முடிந்தவர்கள் மரங்களை கொண்டு வந்து கொடுத்தார்கள். கற்களை கொடுக்க முடிந்தவர்கள் கற்களை கொண்டு வந்து கொடுத்தார்கள். பணம் கொடுக்க முடிந்தவர்கள் பணத்தை கொடுத்தார்கள். ஒரு சிறு பெண் அந்த ஊழியக்காரர் சொன்ன அந்த வார்த்தையை கேட்டு அவளுக்குள்ள ஒரு வாஞ்சை, நானும் என்னால் இயன்றதை கர்த்தருக்கு கொடுக்க வேண்டுமே. அவள் வருகிற வழியில் அழகான ஒரு பூச்செடி இருந்தது. அந்த பூச்செடியை அந்த பூவை பறித்து ஒரு பூங்கத்தை கொண்டு வந்து அவள் அந்த மேஜையின் மேலே வைத்து விட்டாள். எல்லாரும் அங்கே உட்கார்ந்திருந்த எல்லாரும் பார்த்து சிரிக்க ஆரம்பித்து விட்டார்கள். இப்பொழுது இந்த பூ எதற்கு உதவும் என்று சொல்லி எல்லாரும் சிரிக்க ஆரம்பித்து விட்டார்கள். ஆனால் அந்த மிஷினரியோ அந்த ஊழியக்காரரோ, ஆமேன், எல்லாரும் நீங்கள் உங்களால் இயன்றதை செய்திருக்கிறீர்கள், அந்த சிறு பெண்ணும் தன்னால் இயன்றதை செய்திருக்கிறாள். ஹல்லேலூயா, ஆமேன். அவளுக்குள்ள அந்த வாஞ்சையைத்தான் நம்முடைய ஆண்டவர் பார்க்கிறார். நானும் என்னால் இயன்ற எதையாகலும் செய்யணுமே, அந்த வாஞ்சை, அந்த விருப்பத்தை தான் ஆண்டவர் பார்க்கிறார். இன்றைக்கு கர்த்தரை ஆராதிக்கிறோம், வசனங்களை கேட்கிறோம். ஆமென், நமக்குள்ளே வாஞ்சைகள் வருகிறதா, விருப்பங்கள் உருவாகிறதா? என்னால் இன்னும் என் ஆண்டவருக்காக எதையாகலும் செய்யணும். கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்க கேட்க, ஆண்டவருடைய அன்பை நாம் ருசிக்க ருசிக்க, நமக்குள்ளே கர்த்தருக்காக எதையாகலும் செய்ய வேண்டும் என்கிற வாஞ்சைகளும் விருப்பங்களும் பெருகிக் கொண்டே போகணும், பெருகிக் கொண்டே போகணும். அதுதான் உண்மையாய் உண்மையாய் தேவனால் தொடப்பட்டவருடைய வாழ்க்கையிலே நடக்கிற காரியங்கள். ஹல்லேலூயா. உண்மையான ஒரு தெய்வீக தொடுதல் நமக்குள்ளே இருக்கும் என்றால், வசனங்களை கேட்க கேட்க இன்னும் நான் கர்த்தருக்காக எதையாகிலும் செய்யணும், நமக்குள்ளே அதற்குரிய விருப்பங்கள் உண்டாகும், வாஞ்சைகள் உண்டாகும். ஸ்தோத்திரம். நம்முடைய காரியங்கள், நம்முடைய வீட்டை கட்டுவதற்காக, நம்முடைய தொழில்களை பெருக்கிக் கொள்வதற்காக, வருமானங்களை பெருக்கிக் கொள்வதற்காக எதை எதையோ நம்ம யோசிக்கிறோம், திட்டமிடுகிறோம், செயல்படுகிறோம். அதோடு சேர்ந்து என் கர்த்தருக்காக நான் எதையாகிலும் செய்யணும். ஹல்லேலூயா. இன்னும் அந்த வாஞ்சைகள் நமக்குள்ளே வரணும். வாஞ்சை வரவில்லை, விருப்பம் வரவில்லை என்றால் நம்ம வசனத்தை கேட்கிறதும் பயனற்றதாகி விடுகிறது.